அவரே அசம்பிள் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆன் ஆயிடுச்சு, வீல் மூவ் ஆகுது. இதெல்லாம் சார்ஜர், இதெல்லாம் இது சார்ஜர்.
இது சார்ஜ் 48 போடலாம்.
ஆ 48.
ஆனால் கிலோமீட்டர் அதிகமாக வரும். இந்த 6 ஆம்ஸ்.
6 ஆம்ஸ்.
அது
ஆ மோட்டருங்க.
அது வண்டி கிலோமீட்டர் ஓடுறதுங்க.
ஆ ஆ ஆ புதுசு.
இது போயிடுச்சு, அதை புதுசு மாற்றி போட்டுறாங்க. பேசுனா நம்ம காது கேட்காது, வெளியே பார்க்காது, வாயும் பார்க்கணும். சும்மா இப்படி வச்சுரா நமக்கு புரியாது. வண்டி வாங்குறது இன்ஜின் கழட்டிச்சு மோட்டார் போட்டு பேட்டரி போட்டு வண்டி ஓட்டுறது.
கம்ப்ளீட் நீ மெத்தட். இந்த மாதிரி விஷயத்தை நான் அமெரிக்காவோட சொல்லியிருந்தா இந்த வெள்ளையனை வெள்ள மாளிகையில வச்சு விழா கொண்டாடிப்பாங்க.
நான் உனக்கு தர்றது இம்ப்ரமேஷன். Information is wealth.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போதுமா?
கீழே இருக்க பெல் பட்டனை அமுக்குங்கன்றதை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டானே.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து கோயம்புத்தூரில் ஒரு சாதனை மனிதர் அவரை தான் பார்க்க வந்திருக்கோம். சாதனை மனிதர்னு சொல்கிறத விட அவரோட சொந்த முயற்சியில் தான் நிறையா விஷயங்களை வந்து அவர் கற்றுக்கிட்டாரு. அதை கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து அவர் தொழிலாகவே யூஸ் பண்ணிட்டார். அதையே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸு அதை வந்து நிறைய பக்கம் வந்து சர்வீஸ் பண்ணுறது கம்மி தான். அது இல்லாமல் வந்து கற்றுக் கொடுக்குறதும் யாரும் கிடையாது. இவர் வந்து சொந்த முயற்சியிலே அதை கற்றுக்கிட்டு அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அதுவும் செகண்ட் ஹேண்ட் சர்வீஸும் சேல்ஸும் பண்ணிகிட்ருக்காரு இவர். பழைய வண்டிகளை தான் நிறைய எடுத்து இவர் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணி அசம்பிள் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாரு. உங்களுக்கு எதாவது மோட்ரு ப்ராப்ளம்னா கூட அதுவும் கூட இவர் ரெடி பண்ணி தர்றாரு. இவர் தான் அவர். நம்மளை வந்த உடனே சிரித்த முகத்தோடு வரவேற்றார் அவர்.
கம்பெனிங்க.
இவர் ஒர்க் ஷாப்புக்கு ஒரு போர்டு கூட கிடையாது, ஒரு சின்ன ஷெட்டு தான். அந்த ஷெட்டுக்குள்ளே தான் வந்து இவர் வந்து நடத்திட்டுருக்காரு அதையே. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இவருக்கு காது கேட்காது. அதனால் வந்து அவருக்கு எதுனாலும் யாரை கான்டாக்ட் பண்ணனாலும் வீடியோ கால் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது மட்டும்தான் வச்சு கான்டாக்ட் பண்ண முடியும். அதை வச்சு தான் நான் இவரை தேடி போனேன். இவர் இங்கே வச்சுருக்கிற வெஹிக்கிள்ஸ் பூராமே வந்து பழைய மாடல் தான். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா அது அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி ஃபுல் அசம்பிள் பண்ணலாம் முடிச்சு போட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு அவர். வாங்க அவர்கிட்ட அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேட்போம். தூசாக இருக்குன்னு நினைக்காதீங்க இந்த வண்டிகள்லாம். நீங்கள் கேட்கும்போது இது ஃபுல்லாக பளிச்சுன்னு புதுசாக்கி கொடுத்துருவார் அவர்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இது செய்கிறீங்க?
அது 5 வருஷம் ஆயிடுச்சு. 5 வருஷம் நம்ம அசைன்மெண்ட் பண்ணேன்.
சரி,
ஆனால் நம்ம சொந்தமான முயற்சி செய்யணும். அதில் என்ன ப்ராப்ளம் இருந்தால் நம்ம ஃபுல்லாக சரி பண்ணலாம்.
உங்களுக்கு நீங்கள் எதாவது படிச்சிருக்கீங்களா?
நம்ம என்ன ப்ராப்ளம் இருந்தால் மோட்டார் இருக்குல்ல, ஐடிஐ படித்தேன்.
இல்லை, என்ன படிச்சிருக்கீங்க? படிச்சிருக்கீங்க.
ஐடிஐ படிச்சு முடிச்சு காலேஜ் படிக்கிறது டிப்ளமோ.
சரி, டிப்ளமோ பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், கம்ப்யூட்டர் இன்ஜினியர்.
சரி சரிங்க
அது படிச்சு முடிச்சு நம்ம விருப்பம் இல்லை.
சரிங்க
ஆனால் ஏட்டாவது பைக் வந்து நம்ம விருப்பமாக செய்யலாம்.
சரி
நம்ம ஆசையாக இது மோட்டரு இன்ஜினியர் ஃபுல்லாக அசைன்மெண்ட் பண்ணலாம்.
சரி.
அது பேட்ரி சர்வீஸ் பண்ணலாம்.
ஆ
காண்டர் உள்ளே இருக்குது, மோட்டார் காண்டர் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக செப் பண்ணணும்.
ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணுவீங்க.
ஃபுல்லாக அதெல்லாம் கழட்டிச்சு வண்டி ஃபுல்லாக அசம்பிள் பண்ணணும்.
ஓ.
ஆனால் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா காண்டார் மாத்திரம் இந்த
ஆ.
மாதிரி காண்டார், அந்த காண்டார் போட்டால் இந்த மோட்டார் வரும்.
கண்ட்ரோலர். ஆ.
இந்த மோட்டார் இருந்துச்சுன்னா சுற்று வரும்.
ஆ.
மோட்டார் நீயாக சர்வீஸ் பண்ணணும்.
ஆ. அது நீங்களே சர்வீஸ் பண்ணுவீங்களா?
ஆமாம், ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணணும்.
மோட்டர் நீங்களே சர்வீஸ் பண்ணுவீங்க?
ஆனால் சர்வீஸ் பண்ணீங்கன்னா வேணும்னு சொன்னால் அசம்பிள் பண்ணணும், வேண்டாம்னு சொன்னீங்கன்னா புதுசு வாங்கலாம்.
ஆ. புதுசே வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாம், என்ன எவ்வளோ வாட்ச் போட்டுறோம், 48 வாட்சு 60 வாட்சு ஃபுல்லாக அசம்பிள் பண்ணணும்.
வேணும்னா. ஆ.
பெட்ரோல் வண்டி இருக்குல்ல, பெட்ரோல் வண்டி இன்ஜின் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை நம்ம கொண்டு வரணும்.
ஆமாங்க. ஆ.
பெட்ரோல் வண்டி இன்ஜின் காயிட்டுச்சு, அப்புறம் வேறு மோட்டர் போட்டு வண்டி ஓட்டுறோம்.
சரிங்க. இப்போ மோட்டரை விட்டு எலக்ட்ரிக் வண்டியே மாற்றி கொடுத்துருவீங்க.
ஆமாம், யூஸ் இல்லாதவர் வண்டி இன்ஜின் போயிடுச்சு இல்லை, வண்டி வாங்குறது இன்ஜின் காயிட்டுச்சு, மோட்டர் போட்டு பேட்டரி போட்டு வண்டி ஓட்டுறது எல்லாமே.
ஆ. ஓ. நீங்கள் இன்ஜின் கழட்டிட்டு பூராமே இன்ஜின் கழட்டிட்டு பூராமே மோட்டரை மாட்டி கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஃபுல்லாக அசம்பிள் பண்ணால் 2 நாள் 3 நாள் ஃபுல்லாக முடிஞ்சு.
பேட்டரி வந்து எல்லாம் போட்டு. ஆ, நான் 2 நாள் 3 நாள் ஆகும் டைம்.
ஆமாம்,
ஆ. சரி சரி. அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தாங்க?
நம்ம முயற்சி செய்யணும். நம்ம ஆசை இருக்கிற நம்ம ஆசையாக நம்ம முயற்சி அதிகமாக வரும்.
நீங்களே? ஆ.
நம்ம தான் பசங்க நம்ம சொல்ல தெரியல, நம்ம எப்படி செய்யறது, நம்ம மூளை வரும். மூளை இருந்தாலும் நம்ம ஆசையாக வரும். ஆசையாக இருந்தாலும் பழக்கம் அதிகமாக வரும்.
அப்போ இதுக்கெல்லாம் வந்து எப்படி நீங்கள் பேட்ரி புது பேட்ரிங்கிறத எப்படி போட்டு கொடுப்பீங்க?
புது பேட்டரி வேணும்னு சொன்னால் கடையை வாங்கி செட் பண்ணலாம், இல்லையா பழைய பேட்டரி போடலாம்.
சரிங்க.
எப்போ போடலாம், பழைய பேட்டரி போடலாமா புது பேட்டரி போடலாமா, இல்லையா ரெசி பேட்டரி போடலாம்.
ஆ.
வேறு பேட்டரி இந்த மாதிரி பேட்டரி இருக்குது, நானும் பேட்டரி அது போடலாம், இல்லையா ரெசி பேட்டரி போடலாம். எவ்வளோ போடலாம், எது விருப்பமா நம்ம செட் பண்ணலாம். அசைன்மெண்ட் ஃபுல்லாக போடலாம்.
அது வந்து கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க.
ஆ ஆமாம்.
உங்களுக்கு எந்த ஏரியாவிலேருந்து நீங்கள் எப்படி பேசுவீங்க? ஃபோன் பண்ணால் நீங்கள் எப்படி பேசுவீங்க?
ஆ வாயில் பேசுகிறது நம்ம கண்ணை பார்க்க தெரியும், நம்ம காது கேட்காது. அதெல்லாம் வாய் பார்க்காது. நம்ம பேசுறது நம்ம வாய் பார்த்தா கண்ணை பார்த்தா புரியும்.
அப்போ உங்களுக்கு வீடியோ கால் தான் பண்ணணும்.
ஆமாம், வீடியோ கால் பேசுனா புரியும்.
ஆ.
ஆனால் ஃபோன் பேசுனா நம்ம காது கேட்காது, வீடியோ பார்க்காது, வாய் பார்க்கணும்.
ஆ. ஆ.
சும்மா இப்படி வச்சுரா நம்ம புரியாது. இப்படி பார்க்க மூச்சு தெரியும், வாய் கண்ணை பார்த்தாலாம் நம்ம புரியும்.
Okay okay okay.
ஆனால் நம்ம சொந்தமாக அசிங்கம் பண்ணுவோம். வேணாம் கஷ்டப்பட்டு வாங்க வாங்க அப்படி இல்லை, நம்ம உழைப்பு வேலை செய்வது.
அவ்வளோ. இந்த ஏரியாவில் எந்த ஏரியாங்க இது?
நம்ம இங்கே ஊர் கோயம்புத்தூர்,
இது எந்த ஏரியா?
இந்த ஊரும் நல்லாப்பாளையம், நல்லாப்பாளையம் கவுடப்பாளையத்து mettuppalayam road, mettuppalayam road இந்த கவுடப்பாளையத்துக்கு இங்கே வர்றது நல்லாப்பாளையம், நல்லாப்பாளையம் வந்து இங்கே வந்து பக்கத்து.
நல்லாப்பாளையம், kaundampalayam பக்கம். ஆ. சரி. ஓ. சரி சரி.
அப்போ நீங்கள் வந்து மறுபடியும் வந்து ஏதோ ப்ராப்ளம்னா வாங்கிட்டு போனோம், ஏதோ ப்ராப்ளம்னா சர்வீஸ் பண்ணி ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணுவேன். வண்டி யூஸ் ஆகாத வர கொண்டு வரலாம்.
ஆ, வண்டி யூஸே இல்லாமல் வரைக்கும் கொண்டாந்து இங்கே வந்துடலாம்.
கொண்டு வந்தால் அசமே ஃபுல்லாக போடலாம். நல்லா இருக்கு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே,
ப்ராப்ளம் இருந்தாலும் இங்கே வந்து செக் பண்ணலாம்.
இங்கே வந்து
ஆனால் வண்டி நம்ம வேணும்னு சொன்னால் கொடுத்துருவோம்.
ஆ,
ப்ராப்ளம் இருந்தாலும் வந்தோன்னா நம்ம அசமே ஃபுல்லாக பண்ணணும்.
ஓ, வந்தால் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
நீங்கள் எங்கேயாவது ஸ்பாட்டுக்கு போயிருக்கீங்களா?
ப்ராசலாக இருப்பில்ல.
ஆ, பார்சல். ஆஹா, நீங்கள் எங்கேயாவது போயிருக்கீங்களா? போய் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்களா?
சர்வீஸ் பண்ணலாம். எவ்வளோ கிலோமீட்டர் தெரியல, அது பக்கமாக நம்ம பண்ணலாம்.
ஆ ஆ ஓ, அதுக்கு தகுந்த மாதிரி லோக்கலில் மட்டும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரொம்ப தூரமாக நம்ம போக முடியாது. ஆனால் ப்ராசலாக இருப்பேன்.
கோயம்புத்தூருக்குள்ளேன்னா பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ஓகே.
கோயம்புத்தூருக்குள்ளே நீங்கள் போய் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபோன் பண்ணால் போதும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், வீடியோ கால் பண்ணிட்டா பேசலாம்.
அது வீடியோ காலில் பண்ணணும். வீடியோ காலில். சரி.
மேப் லொக்கேஷன் பிரச்சனை நம்ம வந்து சரி பண்ணலாம்.
ஓ, இந்த வண்டி விலையெல்லாம் எவ்வளோ சொல்கிறீங்க?
பஸ் வந்து 10,000 ரூபா வரும்.
ஆ ஆ
10,000 ரூபா ஆரம்பம். அது வந்து ஃபுல்லாக வந்து 20,000 ரூபா வரும்.
ஓ, வண்டி மட்டும் பேட்ரி இல்லாமல்.
வண்டி மட்டும் பேட்டரி எல்லாம் சேர்த்து. பேட்டரி இல்லாமல் வந்து 10,000 ரூபா.
ஆ
அது வந்து 50,000 ரூபா வரும். பேட்டரி இல்லாமல் 50,000 ரூபா. பேட்டரி வேணும்னு சொன்னால் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும்.
ஆ
அதில் பேட்டரி வேணும்னு சொன்னால் புது பேட்டரி போட்டால் 16,000 ரூபா வரும்.
ஆ
பஸ்ஸு வந்து 15,000 ரூபா. அது 15,000 ரூபா மேலே போனால் 45,000 ரூபா வரும்.
ஓ, இந்த மாதிரி வண்டியெல்லாம் எப்படிங்க?
இந்த மாதிரி வந்து 14,000 ரூபா அந்த வண்டி.
ஆ, 14,000 ரூபா பேட்ரி இல்லாமல்.
14,000 பேட்டரி இல்லாமல்.
14 இது எல்லாமே வந்து பேட்ரி இல்லாமல் தான் சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாமே பேட்டரி இல்லாமல்.
பேட்ரி வந்து நம்ம கேட்குற பொறுத்து ரேட்டு.
ஆமாம், பேட்டரி வேணும்னு சொன்னீங்க. என்ன பேட்டரி வேணும்னு சொன்னால் ரெண்டு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும்.
ஆ ஆ
எவ்வளோ கிலோமீட்டர் அதிகமாக இருந்துச்சுன்னா அது பேட்டரி ரெண்டு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும்.
Okay okay,
kilometre கம்மி வேணும்னு சொன்னால் பேட்டரி ரெண்டு கம்மியாகும்.
கம்மியாக. கரெக்ட். இதெல்லாம் சார்ஜர், இதெல்லாம் இது சார்ஜர்.
இது சார்ஜ் போடும்.
ஆ, சார்ஜ் போட்டுக்கிறது இதில்.
இது வந்து பேட்டரி
ஓ,
இன்னொன்று பேட்டரி போடல.
இந்த மாதிரி 4 பேட்டரி போட்டுக்கலாம்.
ஆமாம், 4 பேட்டரி போடலாம், 5 பேட்டரி போடலாம்.
ஓகே,
இது வந்து நெத்தி பேட்டரி.
லித்தியம் பேட்டரியா? ஓகேங்க.
இது நெத்தி பேட்டரி போட்டால் 48 போடலாம். ஆனால் கிலோமீட்டர் அதிகமாக வரும் இந்த மாதிரி.
48. இதில் போட்டால் கிலோமீட்டர் அதிகமாக கிடைக்கும், கம்மியாக கிடைக்கும்.
அது இங்கே வந்து கிலோமீட்டர் கம்மியாகும்.
சார்ஜிங் டைம் அதிகமாக இருக்குது.
ஆமாம், இது சார்ஜ் போட்டால் டைம் சீக்கிரம் போகும்.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்து 3 மணி நேரம் ஆகும் சார்ஜ் போடுறது.
அது இது ரொம்ப நேரம் ஆகும், 6 மணி நேரம் ஆகும்.
இது போடுறதா 6 மணி நேரம் சார்ஜ் ஆகும். அது வந்து ஸ்லோவாக பவர் போடுறது. அது வந்து 3 ஆம்ஸ், இது வந்து 6 ஆம்ஸ்.
ஆமாம், 6 ஆம்ஸ் அது. ஆ, இது 3 ஆம்ஸ், அது 6 ஆம்ஸ் அது.
ஆமாம் ஆமாம், 3 ஆம்ஸ் வந்து பவர் கம்மியாகும்.
ஓகே ஓகே,
அது 6 ஆம்ஸ் பவர் ஜாஸ்தி ஆகும்.
ஜாஸ்தியாக வரும்.
அதை வந்து உள்ள பேசி போடும்.
ஆ, ஸ்பேர்.
அது இது போய் ஸ்பீடு ஓடுறது நம்பர் வரல.
ஓ, டிஸ்பிளே. ஆ
அது போய் புதுசு வாங்கி போட்டுருவேன்.
ஆ, சரி சரிங்க. ஓ,
அது வந்து ஆண்டர் போடும்.
ஆ,
அது வந்து இந்த மாதிரி போயிடுச்சு.
ம்,
நம்ம அசைன்மெண்ட் பண்ணால் ஃபுல்லாக அசைன்மெண்ட் பண்ணலாம்.
ஓகே.
இந்த அல்லாவே ஆண்டார் போயிடுச்சு.
ஓ, கண்ட்ரோலர் போச்சு. ஆ ஆ,
ஆமாம், அதாவது சர்வீஸ் பண்ணால் ஓகேன்னா போடலாம்.
சரிங்க. ஆ,
சர்வீஸ் பண்ண முடியாது போயிடுச்சுன்னா அப்படின்னா பிடிச்சி வாங்கிக்கோ.
பிரித்து வாங்க.
இது வந்து பவர், இது
சார்ஜர் ஹெவி.
அது வந்து தீய சுவிட்ச் அமிச்சு இது.
6 amps. ஆ
அது நார்மல் வந்து எது இல்லாமல் தீ அமிச்சு வரும்.
Okay okay.
அது ஸ்லோவாக போகுது. இது வந்து மோட்டர்,
ஆ மோட்டருங்க.
அது 48 வாட்ச் போடலாம், 60 வாட்ச் போடலாம்.
ஓ
அது போட்டுறாத 1000 வாட்ச் போட்டால் எவ்வளோ ஸ்பீடு அதிகமாக இருக்கா ட்ரெண்டு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும்.
சரி சரிங்க. சைக்கிள் மாற்றி தருவீங்களா? சைக்கிளு சைக்கிள் சைக்கிளு.
சைக்கிள் வாங்கலாம். அது சைக்கிள் போட்டுறது 24 வாட்ச் போடலாம், இல்லைன்னா 36 வாட்ச் போடலாம்.
ஆ சைக்கிளுக்கு. ஓ ஆ மோட்ரு மாட்டி இது கொடுக்கலாம்.
ஆனால் மோட்டார் மாற்றணும். ஆமாம், மோட்டார் மாற்றினா சைக்கிள் ஓட்டுறோம்.
ஓ
இந்த மாதிரி வேறு சைக்கிள் இருக்குது, இப்படி ஓடுறது காலம் அது மாதிரி தான்.
ஆ ஆ ஆ நீங்கள் பண்ணி தருவீங்களா அது?
அதை மோட்டர் போட்டால் சைக்கிள் ஓட்டுறோம். ஆமாம், நம்ம பண்ணிடலாம். ஆனால் கொஞ்சமாக அசம்பிள் பண்ணுவோம்.
ஆ
அசம்பிள் பண்ணினா மோட்டர் மாற்றலாம்.
பண்ணி தருவீங்களா? ஆ ஓகே ஓகே.
ஆமாம், பண்ணுவோம், ஃபுல்லாக பண்ணுவோம்.
ஆ
இது டச்சு வண்டி கிலோமீட்டர் ஓடுறதுங்க.
ஆ ஆ ஆ புதுசு மாட்டி கொடுவீங்க.
இது போயிடுச்சு, அதை புதுசு மாற்றி போட்டுறாங்க.
நீங்களே ஸ்பேர் வாங்கிக்குவீங்க.
இது ஆமாம், இந்த மாதிரி வேறு வாங்கலாம்.
நீங்களே ஸ்பேர் வாங்கிக்குவீங்க புதுசு.
கரெக்ட். இந்த மாதிரி
ஓ புதுசு. ஆ ஓ புதுசு புதுசு.
இந்த புதுசு போடலாம். ஆனால் இந்த காண்டாரு சேர்
பேக்கப் சார். ஆ
சார்ஜ் போடுறது.
ஆ சார்ஜர். ஆ
நமக்காக வந்து அவர் ஒரு வண்டியை ரெடி பண்ணி ஓட்டி காட்டுற போகிறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே வண்டியை அவரே அசம்பிள் பண்ணிகிட்டு இருக்காரு. பேட்ரி போட்டிருக்காரு. இது சும்மா செக் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து போட்டு காட்டுறாரு அவர். ஆன் ஆயிடுச்சுங்க. இது எவ்வளோங்கிறது என்னன்னு காட்டிக்கிறது. பாருங்க, ஆக்சிலேட்டர் கொடுத்தாரு. வண்டி நல்லா மூவ் ஆகுது, வீல் மூவ் ஆகுது. அதை ஓட்டி காட்டுங்க அவர். வண்டி எடுத்து கிளம்பிட்டார் அவர்.
இதெல்லாம் அவரே ரெடி பண்ணியிருக்காரு பூராவே. இதோட விலை பார்த்தீங்கன்னா
பேட்டரி வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். வண்டி மட்டும் 9500.
9500 10,000 சொல்லியிருக்காரு, 9500 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு இருக்காரு அவர்.
பேட்டரி வேணும்னா கொஞ்சம் வித்தியாசம்.
கொஞ்சம் பேட்ரி வண்டி மட்டும், பேட்டரினா தனியாக அதுக்கு சார்ஜ் வரும் தனியாக. அது வந்து எல்லாமே மாட்டி கொடுத்துருவார் அவர் ஃபுல்லாகவே, ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி கொடுத்துருவார் அவர்.
ஃபுல்லாக அசம்பிள் பண்ணுவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் வரும்.
ஆமாம்.
அதை இந்த வந்து 14,000 ரூபா வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டி ஓடும், நல்லா ஓடும்.
ஆ
அது வந்து 48 வாட்ச்.
இது 48 வாட்ஸ்.
ஆமாம், இது 48 வாட்ச்.
ஆ
அது ஸ்பீடு போட்டால் 37 ஸ்பீடு,
37 ஸ்பீடு.
37 ஸ்பீடு. இது வந்து 60 வாட்ச்.
ஓ,
அது வந்து ஸ்பீடு போட்டால் 40 ஸ்பீடு,
40 ஸ்பீடு.
40 ஸ்பீடு ஓடுறது.
ஆ
அது 1 2 3 போடுறது. இந்த மாதிரி 1 2 3 போடுறது. இது 1 2 3 அது ஸ்பீடு போடுறது ஓட்டுறது.
Okay okay.
இது வந்து 48 வாட்ச். அதை வந்து 15,000 ரூபா வரும்.
15,000.
இது 60 வாட்ச்.
ஆ ஒரு வேளை யாராவது பேட்டரி இருந்தாலும் அவங்க ஒன்றாந்து பேட்டரி மாட்டிட்டு போய்க்கலாம்.
ஆ ஆமாம், பேட்டரி அவரையும் நம்ம வாங்கி செட் பண்ணலாம்.
ஆ மாட்டி மாட்டி போட்டு போய்க்கலாம். ஆ ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்,
எல்லாருக்கும் சாவி கொடுத்துருவீங்க எல்லா வண்டிக்குமே?
இதெல்லாமே இருக்கு.
சாவி கொடுத்துருவீங்க.
ஆமாம், சாவி கொடுப்பேன். ஆனால் அதை வந்து சாவி போயிச்சும் நம்ம புதுசு வாங்கலாம்.
சார்ஜர் இருக்குமா?
இந்த மாதிரி சாவி புதுசு போட்டுருவேன். இது
ஆ இல்லை, சார்ஜரோடு கொடுப்பீங்களா?
சார்ஜ் நம்ம தருவோம்.
சார்ஜர்.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி சார்ஜ் போட்டுறது. இந்த மாதிரி சார்ஜ்.
ஆ ஓகே ஓகே. சார்ஜர் கொடுத்துருவீங்க.
ஆமாம், சார்ஜ் போட்டுரு, பேட்ரி போட்டுரு, எல்லாமே இருக்கும்.
சரி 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 சரி. உங்களை உங்கள் ஃபோன் நம்பர் இங்கே கொடுங்க.
ஃபோன் நம்பரு 7418670075. WhatsApp, video, message எல்லாமே சந்தேகம் இருந்தோம்னா நம்ம கேட்கலாம்.
கால் மட்டும் பண்ணாதீங்க.
கால் பண்ணால் நம்ம கால் கேட்காது, ஆனால் வீடியோ பேசுகிறா. நீங்களாம் மெசேஜ் அனுப்பல.
ஓகே ஓகே. உங்கள் பேர்?
நம்ம பேர் தரணி தரன், RS Dharani Dharan.
Saran. Saran.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க கோல்டு மெல்ட் பண்ணுற மிஷினும் செஞ்சுட்ருக்காங்க. அதையும் பார்த்துல வாங்க. சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காப்பரை உருக்கி வச்சுருக்காங்க. அந்த காப்பர் பீஸ் உருக்குனதை காட்டுறாங்க. கோல்டெல்லாம் உருக்கி காட்ட முடியாது, விலை ஜாஸ்தியே.
இதில் போட்டு இதில் அப்படியே உருக்கிடுவாங்க. இது வந்து பல்லு மிஷின்,
பல்லு வந்து சூடு போடுறது 900 வாட்ச்.
டென்டல் ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுற மிஷின் இது.
ஆமாம், வரும்.
ஆ
நம்பர் வந்து 900 வரும். இந்த மாதிரி 900 வரும்.
ஓ, 900 வாட்ஸு.
ஆமாம், 900 வந்து ட்ரீச்சி 900 வந்து சூடு பவர் இருக்கும்.
ஆ.
சூடு பவர் போடுறது பள்ளி இருக்குல்ல, நல்லா ஒரு
ஓ, தங்கத்தை வந்து உருக்கிற மிஷினா?
ஒரு ஆறு கண்ணு மாதிரி இருக்கும், அது மாதிரி ஆறு.
ஆ ஆமாங்க. ஓ, 1 kilo machine.
1 kilo machine.
ஆ ஆ. ஓ, இதுக்குள்ளே வச்சு வந்து ஆ
ராயில் போடுறது 4 ராயில் 4 ராயில் காயில் போடுறோம்.
ஆ ஆ. ஓ, இந்த மாதிரி இது ஹீட் போடுறது.
ஆமாம், காயில் போடுறது 4 போடுறோம்.
ஆ ஓகே ஓகே. உள்ளுக்குள்ளே ரெண்டு பக்கம் வச்சுருப்பாங்க. ஆ
ஆமாம், இந்த மாதிரி இருக்கு.
ஆ, ரெண்டு பக்கம் காயில் வச்சுருப்பாங்க. ஆ ஆ.
2 கிலோ வந்து கொஞ்சம் பெருசாகும்.
பெருசாக இருக்கும். ஆ, உருக்கிறது.
அது வந்து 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 தமிழ் வந்து சிறியது,
ஆ
இந்த மாதிரி சிறியது 750 கிராம்.
ஆ, இதோட சிறியது. ஆ, 250 கிராம்.
எவ்வளோ கிராம் வந்து 750 கிராம் சிறியது.
ஆ ஆ.
500 கிராம் வந்து சிறியது.
ஓ,
இல்லைங்கன்னா பஸ் வந்து 10 கிராம் வரும்.
10 கிராம் தான் வரும்.
10 கிராம் வந்து 750 கிராம் போடலாம். இன்னும் வந்து 10 கிராம் போடலாம்.
ஆ,
ஆனால் 1 கிலோ வந்து பெருசாகும்.
1 கிலோ வரைக்கும் பெருசாகும். ஆ ஆ. இது வந்து தங்கத்தை எல்லாம் உருக்குற, தங்கம் உருக்கிறதுக்கு அந்த பழைய காலத்தில் ஊதுறதுக்கு பதிலாக இப்போ பண்ணுறாங்க. ஆ ஆ
அது மாதிரி வாரத்துக்கு நம்ம தொடங்கணும்.
ஆ.
கரண்ட் போடுறது சூடு தான்.
கரண்ட்டு போட்டால் சூடாகிக்கும். ஆ.
சூடு போடுறது 10 நிமிஷம் 15 நிமிஷம் முடியும்.
ஓ, 12 நிமிஷத்தில் 10 நிமிஷம் ஆயிரும்.
அப்புறம் 12 நிமிஷம் மறுபடியும் ரெண்டாவது சூடு போடணும்ல 5 நிமிஷம் ஆகும்.
ஆ சரிங்க. 5 நிமிஷம் ஆயிரும். ஓ, அப்போ வேலை ஈஸியாயிரும். ஓ, இந்த காயில் அதுக்கு.
ஆமாம், அது வந்து டிசி போடுறது காயில் டிரான்ஸ்ஃபார்மர் போடுறது.
ஓ, டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு கால் பண்ணுவீங்க.
ஆமாம், இது வந்து ராயல் போடுறது வந்து ஏசி, டிரான்ஸ்ஃபார்மர் போடுற காயில்.
ஆ, இது ஏசி, அது டிசியில்.
ஆமாம், இது டிசி, இந்த டிசி, இந்த ஏசி.
ஆ ஆ ஆ. இது பேட்டரியை பேட்டரி போடலாம்.
பேட்டரி டிரான்ஸ்ஃபார்மர் வந்து அது மாதிரி இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர்.
ஓ, டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு டி டி. ஓ, இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு போட்டுக்க வேண்டியது டிசி சப்ளை. ஆ சரி சரிங்க.
டிரான்ஸ்ஃபார்மர் போடும்.
இது ஒரு ஹீட் பண்ணுறது தான்.
அதை வந்து 10 கிலோ 10 கிலோ வந்து சூடு இருக்கும்.
10 கிலோவுக்கு. ஓ, 10 கிலோ இருக்கு.
பெருசு மிச்சம் ஆகும்.
ஆ, பெரிய மிஷினுக்கு வர்றதுங்களா அது? இதெல்லாம் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, இங்கே சரிங்க.
இந்த மாதிரி அசம்பிள் ஃபுல்லாக இருக்கும்.
ஓ, இது மாதிரி ஷீட்டுக்கு போட்டு பண்ணிடுறீங்க.
இந்த மாதிரி சீப் பண்ணி கட் பண்ணிட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுத்து
ஆ. ஓ, வளைக்கிற பிளேட் வளைக்கிறதுக்கு வந்து இது மாதிரிங்க.
அது வேற மிஷின். அப்புறம் வந்து தேக்கிறது தேக்கலாம் வச்சு இந்த பெயிண்ட்டை போடுற சைடு
ஆ. ஓ, வெல்டிங் நீங்களே பண்ணிட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சிடுவீங்க.
ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி பாக்ஸ் போடும்.
ஆ, ஃபைனலாக இந்த மாதிரி பாக்ஸ் வருங்க. ஆ. இது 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 மாதிரி இதில் செய்கிறீங்க. இது இதில் இந்த மாதிரி.
ஆமாம், இந்த மாதிரி போடும்.
இதெல்லாமே நீங்களே செஞ்சுறீங்க இது எல்லாமே? ஆ, ஃபுல்லாக நீங்களே பண்ணிடுறீங்க.
ஆமாம், ஃபுல்லாக அசம்பிள் பண்ணணும்.
இதுக்கு இவங்களுக்கு கான்டாக்ட் நம்பரு அந்த கார்டு கொடுத்தீங்களா அது?
இந்த
ஆ
மிஷின் வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆ 15 வருஷம் ஆச்சு.
15 வருஷம் இந்த மிஷின்.
ஆ சரி சரி சரி.
இந்த ஃபுல்லாக அசம்பிள் பண்ண 15 வருஷம்.
15 வருஷம் ஆச்சு. இங்கே 15 வருஷமாக இங்கே நடக்குது அப்போ.
ஆமாம், 15 வருஷம் ஆயிடுச்சு.
சரி சரி சரிங்க. இவங்க கான்டாக்ட் நம்பரு இதுதான். ஆ,
இது போடணும், இது போடணும்.
Gold melt machine, gold test machine, steam machine, jewellery scale, graphite, இது எல்லாமே சப்ளை பண்ணுறாங்க இவங்க. ஓகே.
இவங்களோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் மெயினாக கோயம்புத்தூருக்கு இருக்கிற மக்கள் வந்து யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இவர்கிட்ட வந்து ரேட் கம்மியான மெட்டீரியல் நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறாரு. அவரே ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாரு. Thank you.